ஹாய், நம்ம கேணி ஓரத்தில் கொடி கொடியாக ஓடி ஒரு பச்சை இலையில் அழகாக அங்கனைக்கங்கன சீரியல் லைட் மாட்டின மாதிரி ரெட் அண்ட் பிளாக்ல இருந்துச்சுங்க. என்னன்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது அது வேறு எதுவும் இல்லை, குண்டுமணி தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கும்போது. காய்களோடு அப்படியே கொத்தா விதை மட்டும் ரெட் அண்ட் பிளாக்ல இருந்துச்சு. அதை எல்லாமே பறித்து எடுத்துக்கிட்டோம். அந்த குண்டுமணிகளையுமே காசுக்கு வாங்குவாங்களாம், எதுக்காகன்னு தெரில. இதோட மருத்துவ குணம் இருக்கா இல்லை என்னத்துக்காக வாங்குறாங்கன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோட காய்களை எடுத்து பார்க்கும்போது காய்க்குள்ளே ஒரு பீன்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதோட கலர் ரொம்பவே லைட் கலராக தான் இருந்துச்சு. அது சுருங்கி நல்லா டார்க் ஆகுது கலர். அதுக்கப்புறம் தான் நமக்கு அவ்வளோ டார்க்காக ரெட் அண்ட் பிளாக்ல கலர் கிடைக்குது. ஒவ்வொரு விதைகளாக எல்லாத்தையுமே தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம். அது காஞ்சாலுமே கூட காய்களோட நல்லா ஒட்டி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி எல்லா குண்டுமணிகளையுமே எடுத்து வச்சுக்கிட்டோம். சின்ன வயசில் இந்த குண்டுமணிகளை எடுத்து விளாண்டது உண்டு. நீங்கள் அது மாதிரி விளையாடிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.